அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது மகா பெரியவா சொன்னது யூடியூப் சேனல். 21/4/2024 சித்திரை மாதத்தின் 8ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, சித்திரை மாதத்தின் வளர்பிறை பிரதோஷம். சித்திரை பௌர்ணமி சித்ரா பௌர்ணமி என்று அழைக்கப்படுகிறது. அந்த பௌர்ணமிக்கு முன்னர் வரும் இந்த வளர்பிறை பிரதோஷம் சிவ வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த நாள். பொதுவாகவே பிரதோஷம் என்பது சிவ வழிபாடு செய்தால் முக்தி கிடைக்கும் என்பதை உணர்த்தும். இந்த நாள்ல, அதுவும் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய இந்த பிரதோஷ நாள்ல நீங்க செய்யக்கூடிய வழிபாடு உங்க வாழ்க்கையில உங்களுக்கு முக்தியை பெற்றுக் கொடுக்கும், நிம்மதியை பெற்றுக் கொடுக்கும், சந்தோஷத்தை பெற்றுக் கொடுக்கும். இந்த நாள்ல சிவாலயம் சென்று பிரதோஷ நேரத்துல இந்த பொருளை அபிஷேகத்துக்கும் இந்த பொருளை தானமாவும் கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் நிச்சயமாக நீங்கும். பிரதோஷ நேரமான மாலை 4:30 மணிலிருந்து 7 மணிக்குள்ள சிவாலயம் சென்று நல்லெண்ணெயை அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கணும். அரிசியை யாராவது 3 பேருக்கு தானமாக கொடுக்கணும். பச்சரிசி அல்லது புழுங்கல் அரிசி, இந்த 2 அரிசியில எது உங்களுக்கு சாத்தியமோ அதை தானமாக ஆதரவற்றவர்களுக்கு வாங்கி கொடுக்கணும். சிவபெருமானின் அபிஷேகத்திற்கு, சிவபெருமான் குளிர்வதற்கு நல்லெண்ணெயை வாங்கி கொடுக்கணும். உங்களால எவ்வளவு முடியுமோ, 50 ml, அரை லிட்டரோ, 1 லிட்டரோ, உங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு இந்த சித்திரை மாத பிரதோஷம் அன்று நீங்கள் வாங்கி கொடுக்கும் போது பணம் சேரும், தங்கம் பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும், சொந்த வீடு வாங்கும் யோகம் ஏற்படும், குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். இப்ப நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பிரபஞ்சத்தின் பேரருள் கிடைக்கும் மனவள பயிற்சியில் நீங்கள் இணைந்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர் மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவாருளாலும் சிவனருளாலும் நல்லதே நடக்கட்டும்.